வணக்கம் நேயர்களே. ஆன்மீக விஷயங்கள், பல்வேறு புராண கதைகள், பல்வேறு சம்பவங்கள், இவையெல்லாம் நம்முடைய பாரத பாரம்பரியத்தில் சனாதன தர்மத்தில் நிறையவே இருக்கின்றன. சில நேரங்களில் இந்த கதைகள் நேரடியாக ஏதோ ஒரு பாடத்தை சொல்வது போல இருக்கின்றன. ஆனால் சில நேரத்தில் பார்த்தால் எப்போதோ நிகழ்ந்த கதை சம்பவம் என்பதாக தோன்றுகின்றன, இல்லையா? மகாபாரத கதை என்று எடுத்துக்கொண்டால் என்ன நினைக்கிறோம்? ஒரு பக்கத்தில் பாண்டவர்கள் இருந்தார்கள், இன்னொரு பக்கத்தில் கௌரவர்கள் இருந்தார்கள். சண்டை போட்டார்கள். எதற்காக சண்டை போட்டார்கள்? பூமிக்கு ஆசை, யார் ஆட்சி செய்வது என்பதில் அவர்களுக்குள் போட்டி, பொறாமை. இது ஏதோ அன்றைக்கு நடந்தது. அந்த கதையை படிக்கும்போது சுவாரஸ்யமாக இருக்கிறது, கதை கேட்பதற்கு பிடித்திருக்கிறது, இதிலே என்ன இருக்கிறது என்று நினைக்கிறோம். இந்த கதையையே கொஞ்சம் பார்க்க வேண்டிய அணுகுமுறையில் பார்த்தால் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் வெவ்வேறு அணுகுமுறைகளில் பார்த்தால் நிறைய நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஒரு பக்கத்தில் பாண்டவர்கள், இன்னொரு பக்கத்தில் கௌரவர்கள். ஆரம்பிக்கும் போது பாண்டவர்கள் பக்கத்தில் எத்தனை பேர் இருந்தார்கள், கௌரவர்கள் பக்கத்தில் எத்தனை பேர் இருந்தார்கள்? கௌரவர்கள் பக்கம் 11 அக்ஷௌணி சைன்யம், பாண்டவர்கள் பக்கம் 7 அக்ஷௌணி சைன்யம். மொத்தமாக சேர்த்தால் 18 அக்ஷௌணிகள். ஒரு அக்ஷௌணி என்பது எவ்வளவு? அக்ஷௌணி என்பார்கள், அக்ரோணி என்பார்கள், அக்குரோணி என்றும் கூட சொல்வார்கள். உத்தேசமாக கணக்கு போட வேண்டாம், நமக்கு புரிகிற வரையில் அந்த கணக்கை போட்டு பார்க்கலாம். உத்தேசமாக 18 என்று ஒதுக்கி விடாமல் அந்த 18ற்குள் இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸ் அதில் ரொம்ப துல்லியம் வேண்டாம், ஆனால் நமக்கு வேண்டுகிற அளவிற்கு பார்க்கலாம். ஒரு அக்ஷௌணி என்பதில் தேர்கள் இருக்கும், யானைகள் இருக்கும், குதிரைகள் இருக்கும், காலாட்படையும் இருக்கும். ரத, கஜ, துரக, பதாதி. எத்தனை தேர்கள் இருக்கும் என்றால் சம்வேர் அரவுண்ட் 21,000 பிளஸ். அதே மாதிரி ஈக்குவல் என்ன இருக்கும்னு கேட்டால் யானைப்படை 21,000 பிளஸ் யானைகள், 21,000 பிளஸ் தேர்கள். இதை மாதிரி 3 மடங்கு சம்வேர் 65,000 பிளஸ் குதிரைகள்.
இந்த முதல்ல பார்த்தோம்ல 21,000 ப்ளஸ், அந்த 21,000 into 5 times காலாட்படை. இதில் என்னன்னா, தேரில் கண்டிப்பாக ஒரு தேரோட்டி, அந்த தேரில் இருக்கக்கூடிய வீரர்கள் இருப்பார்கள். ஒரு யானைன்னு வைத்து கொண்டால் யானை மேலே ஒரு யானைப்படை வீரராவது இருப்பார். குதிரை மீதும் ஒரு குதிரைப்படை வீரர் இருப்பார். அந்த குதிரை தானாக போய் சண்டை போடாது. அப்போ மினிமம் பார்த்தால் இந்த தேரில் தேரை ஓட்டுபவர் ப்ளஸ் ஒரு தேர் வீரர் என்று வைத்து கொண்டால் கூட 2 people 21, அதுதான் 21,000 ப்ளஸ் அப்படின்னு நம்ம தேர் சொன்னோன்னா ஒவ்வொரு தேர்லேயும் 2 பேர்னு வைத்து கொண்டால் அங்கே எத்தனை பேர்? ஒவ்வொரு யானை மீதும் ஒருத்தர் என்று வைத்துக்கொண்டால் அந்த யானையில் எத்தனை பேர்? 21,000 ப்ளஸ் யானைகள், 65,000 ப்ளஸ் குதிரைகள். அப்படின்னா ஒவ்வொரு குதிரை மீதும் ஒருவர். இது தவிர 1 lakh and odd காலாட்படை வீரர்கள். அப்போ ஒரு அக்ஷௌணிங்கும் போது எத்தனை பேர் இருப்பார்கள், எவ்வளவு ஆயுதங்கள் இருக்கும், எவ்வளவு தேர்கள், எவ்வளவு யானைகள், எவ்வளவு குதிரைகள். இந்த மாதிரி 11 அக்ஷௌணி கௌரவர்கள் கிட்ட, 7 அக்ஷௌணி பாண்டவர்கள் கிட்ட. அப்ப யார் எண்ணிக்கையில் பலமாக இருந்தார்கள்? More number of people to fight என்பது யார்கிட்ட இருந்தது? கௌரவர்கள் கிட்ட இருந்தது. ஆனால் கௌரவர்கள் தோற்று போனார்கள். ஏன் தோற்று போனார்கள்? 2 காரணங்கள். தர்மத்தின் பக்கம் அவர்கள் இருக்கவில்லை. அடுத்தவர்களிடத்திலிருந்து அடித்து பறிப்பது என்கிற எண்ணத்தில்தான் கௌரவர்களில் தலைவனாக நின்ற துரியோதனன் இருந்தான். எனவே தர்மத்தின் பக்கம் அவர்கள் இருக்கவில்லை. அது அவர்களுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம். தர்மத்தின் பக்கம் இருக்கவில்லை என்பது மாத்திரமில்லை, அவர்களுக்குள்ளேயே அவர்களுக்குள் ஒற்றுமை இருக்கவில்லை. இது துணை காரணம். எப்படின்னு பார்க்கலாமா? பாண்டவர்கள் பக்கம் அர்ஜுனன், கௌரவர்கள் பக்கம் ஈக்குவலாக பார்த்தால் கர்ணன். இந்த அர்ஜுனன் எப்படி நடந்து கொண்டான், கர்ணன் எப்படி நடந்து கொண்டான்? அர்ஜுனனுக்கு யார் தேரோட்டி? கண்ணன் தேரோட்டி. கண்ணன் சொன்னதையெல்லாம் அர்ஜுனன் கேட்டான். அர்ஜுனா இந்த பக்கம் போ, போனான். அர்ஜுனா இப்போது கொஞ்சம் உன்னுடைய அம்பின் வேகத்தை மட்டுப்படுத்து, கேட்டான். அந்த பக்கத்தில் என்ன நடந்தது?
கர்ணனுக்கு தான் வீரன் என்கிற நினைப்பு உண்டு. ஆனால் தனக்கு கிடைத்திருக்கிற தேரோட்டி தன்னை விட மட்டம் என்கிற எண்ணம் இருந்தது. தன்னுடைய தேரோட்டியை தானே நம்பவில்லை. இரண்டு பேராக சேர்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் there should be mutual trust and mutual confidence. எவ்வளவெல்லாம் போட்டி போட்டான் கர்ணன். துரியோதனன் கிட்ட போய் போட்டி சொன்னான், என்னுடைய தேரோட்டிகள் எல்லாம் சரியாக இல்லை, எனக்கு யார் தேரோட்டியாக வேண்டும் தெரியுமா? சல்லியன் வர வேண்டும். இன்னொரு நாட்டு மன்னன் தனக்கு தேரோட்டியாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவன் அப்படி ஆசைப்பட்டதற்கு காரணம், அந்த பக்கத்தில் கண்ணன் இருக்கிறான், கண்ணனுக்கு ஈக்குவலா தேரை செலுத்த வேண்டும் என்றால் சல்லியனால் முடியும், சல்லியனை வரச் சொல். மிகவும் மூத்தவராக இருந்த சல்லியன், மூத்த அரசர். மூத்த அரசர் என்பது மாத்திரம் அல்ல, பாண்டவர்களுக்கு தாய்மாமன் முறையில் இருந்த சல்லியன் எதேச்சையாக இந்த பக்கம் சேர வேண்டி வந்துவிட்டது, சரி என்று பொறுத்து கொண்டு இந்த பக்கம் சண்டை போடுகிற சல்லியன். ஒரு சீனியர் கிங் தான் எனக்கு தேரோட்ட வேண்டும் என்று கேட்டு வாங்கினான் கர்ணன். அந்த சீனியர் கிங் தேரோட்ட வந்தார். ஆனால் அப்படி தேரோட்ட வந்தவரிடத்தில் அவன் சரியாக நடந்து கொண்டானா? ஒரு கட்டத்தில் கர்ணா இப்படி செய்யாதே என்று ஒரு சின்ன ஆலோசனை சொன்னார். நீ தேரோட்டி தானேடா, நீ என்ன எனக்கு ஆலோசனை சொல்வது என்று அவர் சொன்ன ஆலோசனையை மறுதளித்தான். கர்ணனுக்கு தோல்வி ஏற்பட்டது. வித்தியாசம் இதுதான். நம்மோடு இருக்கக்கூடியவர் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லும் போது அந்த ஆலோசனை நமக்கு நன்மையை தரும் என்பதை உணர்ந்து அர்ஜுனன் ஏற்றுக்கொண்டான். இந்த தேரோட்டிதானே என்று தூக்கி போட்டான் கர்ணன், தோல்வி அடைந்தான். யாருக்கு மரியாதை கொடுக்க வேண்டுமோ அவர் இருக்கிற இடம் தேரோட்டியாக இருந்தாலும் மூத்த அரசர் நம்மை விட எக்ஸ்பீரியன்ஸ்ட் என்று அல்லவா அவன் நினைத்திருக்க வேண்டும். ஆனால் அவர் ஒரு தேரோட்டி, நான் ஒரு அரசன் என்று எண்ணினானே, அரசன்தான் தேரோட்டியாக இருக்கிறான் என்பதை அந்த இடத்தில் மறந்து போனானே, இல்லை தன்னுடைய மதர்ப்பால் தூக்கி போட்டானே, அதுதான் கர்ணனுடைய தோல்விக்கு காரணம்.
உண்மையும் இதுதான். வாழ்க்கை என்பது ஒரு டீம் ஒர்க். அந்த டீம் ஒர்க்கில் நம்மோடு இருப்பவர்களை சரியான விதத்தில் மதித்து நடத்தினால் அர்ஜுனனாக மிளிர முடியும். அவர்களை தூக்கி போட்டு மிதித்தால் கர்ணனாக நாமும் கீழே விழ வேண்டியிருக்கும். ஆன்மீகம் காட்டுகிற வாழ்வியல் இதுதான். இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம், வாருங்கள்.